சேலத்தில் நாளை நடைபெறவுள்ள திமுக இளைஞரணியின் இரண்டாவது மாநில மாநாட்டிற்கான இறுதிக்கட்ட பணிகள் விறுவிறுப்பாக நடைபெற்று வரும் நிலையில் அங்கிருந்து விரிவான தகவலோடு இணைகிறார் எமது செய்தியாளர் குமரேசன். குமரேசன், இறுதிக்கட்ட பணிகள் எந்த அளவுக்கு நடைபெற்று வருகிறது? நாளை நடக்கக்கூடிய இந்த மாநாட்டில் என்ன மாதிரியான முக்கியமான தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட இருக்கிறது? இந்த மாநாட்டுடைய நிகழ்ச்சி நிரல் என்ன?
நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழக இளைஞரணியின் இரண்டாவது மாநில மாநாடு என்பது சேலத்தில் உள்ள அந்த பெத்தநாயக்கன்பாளையம் பகுதியில் தான் மிக பிரம்மாண்டமான அளவில் நாளை தொடங்குகிறது. இந்த மாநாட்டத்தி மாநாட்டின் இறுதி கட்ட பணி என்பது தற்போது நிறைவடையும் நிலையில் உள்ளது. அந்த பணி தான் தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக இந்த மாநாட்டு திடல் என்பது மிக பிரம்மாண்டமான அளவில் அமைக்கப்பட்டிருக்கிறது. அதாவது இந்த பெத்தநாயக்கன்பாளையத்தில் நூறு ஏக்கர் பரப்பளவில் இடம் தேர்வு செய்யப்பட்டு அதில் சுமார் நாற்பது ஏக்கர் பரப்பளவில் மாநாட்டு திடல் மட்டும் அமைந்திருக்கிறது. நாம் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறோம். எங்கு பார்த்தாலும் இந்த இளைஞரணியில் அமரக்கூடிய சேர்கள் போடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த மாநாட்டு திடலை பொறுத்தவரை ஒன்பது லட்சம் சதுரடியில் அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த மாநாட்டில் ஒன்றரை லட்சம் சேர்கள் போடப்பட்டுள்ளன. இந்த இது இளைஞரணி இளைஞரணி அணியினர் ஒன்றரை லட்சம் பேர் ஒரே நேரத்தில் அமர்ந்து பார்க்கக்கூடிய வகையில் இந்த பிரம்மாண்ட மேடையும் திடலும் அமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் தான் இந்த மாநாடு என்பது ஒரு சிறப்புற வகையில் அமைய வேண்டும் என என அமைச்சர் நேரு, ஒருங்கிணைப்பாளர் நேரு அவர்கள் இங்கு அம இந்த அதாவது இந்த மாநாட்டு திடலிலேயே அமர்ந்து அவர் இந்த மாநாட்டு பணியினை தொடர்ந்து பார்வையிட்டு வருகிறார். குறிப்பாக மாநாட்டு நுழைவாயில் என்பது தந்தை பெரியார் பெயரிலும், மாநாட்டு திடலுக்கு பேரறிஞர் அண்ணா பெயரும், அதே போல இந்த அரங்கத்திற்கு கலைஞர் அவர்கள் பெயரும் சூட்டப்பட்டிருக்கிறது. இது தவிர பேராசிரியர் மேடை, வீரபாண்டியார் கொடிமேடை, முரசொலி மாறன் அவர்களின் புகைப்பட கண்காட்சி திடல் என ஒவ்வொன்றும் இங்கு தனித்தனியாக அமைக்கப்பட்டிருக்கிறது. நாம் தற்போது இங்கு பார்த்து கொண்டிருக்கின்ற இடம் என்பது அதாவது கோபாலபுர இல்லத்தை போல வடிவமைக்கப்பட்டுள்ளது. கலைஞர் கலைஞர் அவர்கள் வசித்த அந்த கோபாலபுர இல்லத்தின் வடிவமைப்பு அப்படியே வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்த இல்லத்தில் தான் நாளை இந்த மாநாட்டில் பங்கேற்கக்கூடிய தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களும் அதே போல அமைச்சர் பெருமக்களும் இங்கு ஓய்வெடுப்பதற்காக இந்த இந்த இல்லம் தயார் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த இல்லத்தை பொறுத்தவரை முதல்வர் அதாவது ஏற்கனவே கலைஞர் அவர்கள் கோபாலபுரத்தில் வசித்த அந்த இல்லத்தின் முகப்பு தோற்றத்தை போலவே வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. இதே போல ஒவ்வொரு பகுதியும் மிக சிறப்பாக வடிவமைக்கப்பட்டு இந்த மாநாடு ஒரு சாதனை படைக்கும் மாநாடாக அமையும் வகையில் இந்த மாநாட்டை அமைத்திருக்கிறார்கள். குறிப்பாக மாநில உரிமை மீட்க முழக்கம் எழுப்பும் மாநாடாக இந்த மாநாட்டை மாநாட்டை அவர்கள் அமைத்திருக்கிறார்கள். இந்த மாநாட்டில் இருபத்தி ரெண்டு தலைப்புகளில் பல்வேறு சிறப்பு அழைப்பாளர்கள் பேச இருக்கிறார்கள். குறிப்பாக இளைஞரணி கண்ட களங்கள், திராவிட மாடல் எல்லோருக்கும் எல்லாம், நிதித்துறையில் மாநில உரிமைகள் பறிப்பு, தமிழ்நாட்டின் கல்வி புரட்சி, மொழிப்போர் இந்தி திணிப்பு எதிர்ப்பு, கலைஞர் பாதையில் நம் தலைவர், மாநிலத்தில் சுயாட்சி மத்தியில் கூட்டாட்சி என்ற போன்ற பல்வேறு தலைப்புகளில் இந்த மாநாடு நடைபெற இருக்கிறது. இந்த இந்த நிலையில் தான் இந்த மாநாட்டின் அமைப்பாளர், அதாவது இந்த பந்தல் அமைப்பாளர் சிவா அவர்கள் இருக்கார். அவரிடம் கேட்போம். சார், நீங்க வந்து பல பந்தல்கள் அமைச்சிருக்கீங்க, பல மாநாடுகளை நடத்திருக்கீங்க. இந்த மாநாடு எந்த வகையில சிறப்பா இருக்கு சார்?
சார் வணக்கம். சன் தொலைக்காட்சி. இந்த மாநாடு வந்து இதுவரையில் நாங்கள் ஒரு ஐம்பது ஆண்டு காலங்களில் நான்கு தலைமுறையாக மாநாடு வச்சுட்ருக்கோம். ஆனால் நாங்கள் கலைஞருடைய திருவாரூர் மாவட்டத்தில் வடூருங்கிற கிராமத்தில் விளையாட்டும் வீரமும் ஆன்மீக இந்த பூமியில் பிறந்தோம் நாங்கள். இந்த மாநாடுனா எனக்கு வந்து நாற்பது ஆண்டு காலம் நான் மாநாட்டிலே வாழ்ந்துட்டு இருக்கேன். ஏன்னா தலைவர் கலைஞர் செஞ்ச இப்போ ஈரோடு மாநாடு, காஞ்சிபுரத்தில் அண்ணா நூற்றாண்டு விழா, செம்மொழி மாநாடு கோயம்புத்தூரில், அதை விட சிறப்பான முதல் திமுகவின் இளைஞரணி மாநாடு தளபதி அவர்கள் முன்னெடுத்த திருநெல்வேலி மாநாடு. இப்போ இந்த எல்லா மாநாட்டையும் வந்து தலைவர் கலைஞருடைய அந்த சிந்தனையோடு தளபதியார் அவர்கள் திட்டமிட்டு கொடுத்ததை கழகத்தின் இளைஞரணி செயலாளர் ஒவ்வொரு தடவையும் வந்து பார்த்து பணிகளை சொல்ல சொல்ல அதை மாநாட்டுக்குழுவுடைய தலைவரான நேரு அவர்கள் மாநாட்டு த இந்த திடலிலே மூணு மாதம் இருந்து நாங்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து இந்த மாநாட்டை இவ்வளோ பெரிய சிறப்பாக அமைச்சிருக்கோம். இந்த மாநாடு வந்து இப்போ சன் தொலைக்காட்சி மூலியமாக ஒரு சிறப்பை சொல்லிக்கிறோம். இது உலக சாதனைக்கு இன்றைக்கி போய் பதிவாகிருக்கு. நிச்சயமாக அது கிடைச்சா அது தமிழர்களுக்கு ஒரு பெரிய பெருமை. ஏன்னா உலக வரலாற்றில் ஒம்பது லட்சம் சதுரடியில் ஒரே அரங்கம் உருவானது இங்கே தான். ஒன்றரை லட்சம் நாற்காலிகள், நீங்கள் கூட சன் தொலைக்காட்சி சொல்லி ஒன்றரை லட்சம் நாற்காலிகள், அறுபத்தி மூணு தனித்தனி அறைகள், அது மாதிரி நீர் மேலாண்மை, அதாவது மழை பெஞ்சால் கூட அதை வந்து அதுக்கு தனி வடிகால் திட்டங்கள், இதையெல்லாம் வகுத்து கொடுத்துருக்காங்க. ஆனால் ஒவ்வொரு நேரமும் மாநாட்டை வந்து இளைஞரணி செயலாளர்கிட்ட போய் திட்டமிட்டு காட்டுறப்ப அண்ணா இதை பண்ணுங்க, இப்படி பண்ணுங்க, மாநாட்டுக்கு எதுக்கு வந்து அண்ணா படத்தை இப்படி வைக்கணும், பேராசிரியர் படத்தை இப்படி திட்டமிட்டு கொடுத்தார். அவருடைய திட்டமிட்டு தான் இவ்வளோ பெரிய வெற்றிக்கு காரணம். அதை விட என்னென்னா இன்னொரு மிகப்பெரிய சிறப்பு, மாநாட்டை வந்து இளைஞர் செயலாளர் வாரத்துக்கு எப்படி அமைக்கலாம்னு நாங்கள்லாம் ஒரு ஒரு நேரம் திட்டமிடுறப்ப தலைவர் வாழ்ந்த கோபாலபுரம் வீட்டிலேருந்து அவருடைய ரெண்டாவது மாநாட்டுக்கு அவர் அவர் புறப்பட இருக்கிறார். அதுக்கான திட்டம்லாம் எல்லாம் வகுக்கப்பட்டு அந்த வீடு ரெண்டு அறைகள், ஓய்வறைகள், அங்கே உணவுக் கூடங்கள் எல்லாம் தயாராகிட்டு இருக்கு. இந்த மாநாட்டில் இன்னும் மிகப்பெரிய சிறப்பு என்னென்னா, எல்லாருமே வந்து புத்தகம் படிக்கணும்னு நினைக்கிறாங்க. அப்போன்னா முரசொலி படிக்கணும். அப்போ அந்த முரசொலியே கொண்டு வந்திருக்கோம் இங்கே. அந்த முரசொலிக்குள்ள இப்போ புத்தக நிலையம். அப்புறம் திராவிட இயக்கத்துடைய வரலாற்றை எல்லாம் தெரிஞ்சுக்கணும் இளைஞர்கள். அதுக்காக அன்பகம், அன்பகத்தில் இது திராவிட இயக்க வரலாற்று கண்காட்சி முரசொலி மாறனுடைய பெயரில், அன்பகத்தில் முரசொலி மாறனுடைய பெயரில் மாபெரும் திராவிட இயக்க வரலாற்று கண்காட்சி. இப்படியெல்லாம் ஒன்று ஒன்று இளைஞரணி செயலாளர் இந்த இடத்துல இது இருக்கணும், இந்த இடத்துல சார் உலக தொழில்நுட்பத்தில் கிரிக்கெட்டில் தான் அது நடக்கும். இந்த ட்ரோனுடைய ஷோ நேற்று நைட்டு நாங்கள் தான் ஒன்றா பார்த்தோம். அது அப்படியே ஒரு அப்படியே ஒரு ஆயிரம் ட்ரோன் ஷோ மேலே நடந்து கீழே பார்த்தா திராவிட இயக்க வரலாறு சொல்லிட்டு போகுது. இதேமாரி டிஜிட்டல் மாநாடுலாம் யாரும் செய்ய முடியாது. அது செய்கிறதுக்கு காரணம் கலைஞர். அவர் நினைச்சதை வந்து தளபதி செஞ்சார். தளபதியுடைய திட்டமிட்டத்தை இளைஞரணி செயலாளர் ஒவ்வொரு தடையும் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்தார். அதை மாநாட்டு குழுவுடைய தலைவர் நேருனா மாநாடு, மாநாடுனா நேரு, அவர் களத்திலே இருந்து செஞ்சார். அதுக்கான வாய்ப்பை எங்களுக்கு கொடுத்தார். அதை நாங்கள் வெற்றி பெற செய்தோம்.
நிச்சயமாக தற்போது இந்த பந்தல் அமைப்பாளர் சிவா அவர்கள் சொல்லியது போல இந்த மாநாடு பிரம்மாண்டமாக அமைய வேண்டும், சாதனை படைக்க வேண்டும், சாதனை மாநாடாக, உலக சாதனை மாநாடாக அமைய வேண்டும் என்பதற்காக ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து செய்யப்பட்டிருக்கிறது. நாம் தற்போது பின்னாடி பார்த்து கொண்டிருக்கிற இந்த இல்ல முக முகப்பு என்பது கலைஞர் அவர்கள் வாழ்ந்த அந்த கோபாலபுர இல்லத்தின் வடிவமைப்பிலேயே, முகப்பு தோற்றத்திலேயே அமைக்கப்பட்டிருக்கிறது. இதில் தான் நாளை இந்த மாநாட்டில் பங்கேற்கக்கூடிய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சற்று நேரம் ஓய்வு எடுப்பதற்காக ஓய்வெடுக்கிறார். அதே போல இந்த மாநாட்டில் அமைச்சர்கள் இந்த இந்த திடலில் அமைச்சர் அவர்களும் சற்று நேரம் ஓய்வெடுப்பதற்காக இந்த திடல் அமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் தான் ஒவ்வொன்றும்.
குமரேசனுடைய விரிவான தகவலுக்கு நன்றி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.